தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் மகிழ்ச்சியை கொடுத்து மகிழ்ச்சியை பெற்று மகிழ்ச்சியோடு வாழ நாங்கள் பிரயாசைப்படுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், உங்களுடைய மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி எப்பொழுதுமே எங்களோடு இருக்கக்கூடிய ஒன்று, எங்களுடைய வாழ்வை வளமாக்கக்கூடிய ஒன்று, எங்களுடைய வாழ்வோடு மகிழ்ச்சியும் இணைந்து பயணிக்கின்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ முன்வர வேண்டும். நாங்கள் எந்த துறையில் இருந்தாலும், எந்தெந்த பணிகளில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும், எந்தெந்த அலுவல்களில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும், எந்தெந்த வேலைகளில் நாங்கள் இருந்தாலும், கடமைகளில் இருந்தாலும், பொறுப்புகளில் இருந்தாலும், பட்டம் பதவிகளில் இருந்தாலும், தலைமைத்துவத்தில் இருந்தாலும், அங்கே மகிழ்ச்சி என்ற ஒன்று இல்லை என்று சொல்லி சொன்னால் எல்லாமே ஒரு கேள்விக்குறியான நிலையிலும் சாரமற்ற உப்பை போன்றதுமாகத்தான் இருக்கும். ஆகவே அனுபவிப்போம், ஆண்டவர் தருகின்ற மகிழ்ச்சியை நாங்கள் அனுபவிப்போம். எங்களோடு வாழ்பவர்கள் மத்தியிலே மகிழ்ச்சியை அனுபவிப்போம், மகிழ்ச்சியை கொடுப்போம். ஏனென்றால் ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றார். அந்த மகிழ்ச்சியின் மூலம்தான் நாங்கள் உயர்ச்சியை அடைய முடியும். அந்த மகிழ்ச்சியின் மூலம்தான் வாழ்வை வளமாக்க முடியும். அந்த மகிழ்ச்சியின் மூலம்தான் இறைவனுடைய அன்பை நாங்கள் அனுபவித்து அந்த அன்பின் மூலமாக நாங்கள் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க முடியும். ஆகவேதான் ஒருவர் ஒருவரோடு எங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு எங்களோடு வாழ்பவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்தி எல்லோரையும் மகிழ்ச்சியின் பாதையிலே அழைத்துச் செல்லும் மகிழ்ச்சியின் கருவிகளாக, மகிழ்ச்சியின் ஊற்றுக்களாக நாங்கள் வாழ மாற இறைவனை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவர் ஒருவரை தேற்றி, ஒருவர் ஒருவரை ஆதரித்து, ஒருவர் ஒருவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.